அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் குழந்தையில குடிலுக்கு எடுத்துகிட்டு வர்றதுலேருந்து ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுலேருந்து அது இருந்தாலும் சரி அது இறந்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஆகிய உறவுகளுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என் மேலே ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் குழந்தைகளுக்கு பண்ணுறதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் டவுட்டாக இருந்தால் தயவு செஞ்சு என்னோடய சேனலில் என் நம்பர் இருக்குது, நீங்கள் எங்கிட்டே கேளுங்க. நிறைகள் இருந்தால் சந்தோஷப்பட்டுக்கிறேன், குறைகள் இருந்தால் தீர்த்து கொடுக்குறேன், சரி பண்ணிக்கிறேன். அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம ப நம்மளை பற்றி கேட்குறது யாராக இருந்தாலும் அந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வேண்டாம். இது வரைக்கும் எந்த சப்ஸ்கிரைபரும் அடுத்தவங்களை பற்றி என்கிட்ட கேட்டதாக இந்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு நாள் கூட அந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லைன்ற பெருமையோடு நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளால் ஃபேஸ் பண்ணால் நான் வந்து குழந்தையில பார்க்க முடியாத சுச்சுவேஷன் ஆகிடுவேன். ஏன்னா எனக்கும் வந்து அதாவது உடம்புல வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, அதையும் தாண்டி தான் நான் இதை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.